வணக்கம், காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மினிஸ்டரை மட்டும் எல்லாரும் எங்கள் ஏரியாவுக்கு வா, எங்கள் ஏரியாவுக்கு வான்னு கூப்பிட்றாங்க. அது எந்த மினிஸ்டர்னால் சுகாதாரத்துறை எஸ் சுப்பிரமணி அவர்கள் தான். ஏன்னா அவர் போகிற இடம்லாம் ரொம்ப, அதாவது அவருக்கு எப்படி தெரியுமா தெரியாதான்னு தெரில, போகிற இடம்லாம் கரெக்டாக மாட்டிக்கிறாங்க டாக்டர்ஸு அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க. இப்போ சமீபத்தில் ராமநாதபுரம் பரமக்குடி ஏரியாவுக்கு போயிருக்கார். பரமக்குடின்றது அந்த ஊரை கேட்டாலே நம்மளுக்கு வந்து கமல் ஞாபகம் தான் வரும். ஏன்னா ஒரு ஏரியா பரமக்குடி, அவங்க ஏரியா. அவங்க அப்பா கூட சீனிவாசன், அவர் அங்கே தான் வக்கீலாக இருந்தார் அப்படின்னு அவருக்கு அது கொஞ்சம் தெரியும். ஆனால் அப்படின்னு அந்த ஏரியா ஹாஸ்பிட்டல் உள்ளே போனால் உள்ளே ஒன்றுமே இல்லைங்க, டாக்டர்ஸ் இல்லை. அந்த எக்ஸ்ரே ரூம் உள்ளே போனால் அங்கே எதுவுமே கிடையாதுங்க. எக்ஸ்ரே எடுக்கான அறிகுறியே இல்லை, ஒரே டஸ்ட்டாக இருக்குது. சரி அது போட்டேன்ட்டு சிடி ஸ்கேன் உள்ளே போயிருக்காங்க. இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன்னு சொல்லுவாங்க. நம்ம டெஸ்டிங்க்கு ஃபுல்லாக நம்ம படுக்க வச்சுட்டு அந்த மிஷினுக்குள்ளே விடுவாங்க. அங்கே வந்து ஒரு சின்ன டஸ்ட்டுனா கூட நம்ம ரிசல்ட்டு வந்து ஃபால்ட் ஆகும். அங்கே வந்து ஆன் பண்ணும்போது நம்மளெல்லாம் வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. பேஷண்ட்டுக்கிட்ட ஒரு சின்ன இரும்பு பின்னு இருக்கக்கூடாது, சாவி இருக்கக்கூடாது, செல்ஃபோன் இருக்கக்கூடாது. செல்ஃபோன் இருந்தால் அந்த சிப்பு கூட அந்த செல்ஃபோனில் நம்ம சிம் கார்டு இருக்கும், அது கூட அழிஞ்சிடும் அப்படின்வாங்க. நான் ஒரு வாட்டி போகும்போது அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் கிட்டே நிற்கிறேன். அதை ஆன் பண்ண போகிறேன். என் பாக்கெட்டில் அந்த வீட்டு சாவி லாக் பண்ணி வச்சுருந்தேன். அப்படியே என் பாக்கெட்டை பற்றி யாரோ இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. பார்த்தா அது ஒர்க் பண்ணுது, மேக்னெட் அது ஃபுல்லாக. அதை பார்த்து அலறி வந்துட்டேன். அது மாதிரி அவ்வளோ நீட்டாக இருக்க இடத்துல அது எடுத்தால் அங்கே சிடி ஸ்கேன் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்த மாதிரி அறிகுறி இல்லை. கேட்டால் டாக்டர் கூப்பிட்டு கேட்குற கேட்டால், இல்லை சார் இப்போ கூட எடுத்தோன்னா. சரி எடுத்தோன்னா எப்போ எடுத்தீங்க, அந்த ரிசல்ட் எடுத்தாங்க, யாருக்கு எடுத்தீங்க, எந்த பேஷண்ட்டுக்கு எடுத்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான பதிலே காணும். டாக்டர்ஸ்லாம் முழிக்கிறாங்க. அப்புறம் அங்கே பார்த்தா இந்த பழைய டப்பாங்க, இந்த அட்டைப்பெட்டி எல்லாம் அங்கே அடுக்கி வச்சுருக்காங்க. என்ன இவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது, ஏங்க எவ்வளோ பணம் செலவு பண்ணி நான் ஹாஸ்பிட்டல் ரெடி பண்ணுறோம். அதுக்கு வந்து டாக்டர்ஸ் எந்த வித ரிப்ளை கொடுக்க கம்முன்னே இருக்காங்க. சரி யார் இங்கே ஸ்பாட் அதுக்கு, அதாவது அங்கே எடுத்த மாதிரி தெரியல. அந்த பழைய இன்ஜெக்ஷன் பாக்ஸு, அந்த டப்பாங்க, அந்த டஸ்ட்டு, அது ஏதோ அந்த குடோன் மாதிரி வச்சுருக்காங்க. அவர் பாவம் கொஞ்சம் சத்தம் போட்டு வெளியே வராரு. வந்து ஒவ்வொரு இதுவாக போனால் அப்படி தாங்க. சரி இந்த ஹாஸ்பிட்டல் வந்து டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு ஏரியா கட்ட சொல்லியிருக்காங்க. ஏன் ஒரு எப்போதுன்னா அதுவும் டேட் கொடுத்துருக்காங்க. 1.5 வருஷம், பிப்ரவரி 2021 ஆரம்பித்த வேலை. அப்போது இப்போ இந்த 1.5 வருஷம் ஆயிடுச்சா, அப்போ ஆரம்பிச்சிருக்காங்க அந்த பில்டிங்கு. போய் பார்த்தா வெறும் அந்த பில்லர் மட்டும்தாங்க நிற்கிது. கீழே பேஸ்மெண்ட் போட்டு பில்லரை நிற்க வச்சுருக்காங்க. இவர் பார்க்குற என்னங்க இது, இதுக்கான பணம்லாம் நாங்கள் சேங்ஷன் பண்ணியிருக்கோம், இத்தனை குரோஸு, யார் கான்ட்ராக்டு?
அது தெரில. நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? இல்லை சார், நாங்கள் அப்படி இப்படி இன்னும் சொல்கிறாங்க. அது சரியான பதில் இல்லை. ஏங்க இவ்வளோ பெரிய பில்டிங் நடக்குது, இதோ ஆயிடுச்சு, ஒரு 2.5 1.5 வருஷம் மேலே ஆகிப்போச்சு, பில்டிங்கே வரலையே, எப்போ தான் வரும், யார் அந்த கான்ட்ராக்டர்னு ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க டாக்டருக்கும் தெரில, அதுக்கான பதிலும் கிடையாது. அதான் சொல்கிறேன், அந்த கான்ட்ராக்டரை மாற்றுங்க. ஏங்க எவ்வளோ ஒரு அந்த அமௌண்ட்டுக்கு நான் கவர்மெண்ட் எவ்வளோ வட்டி கட்டுது அப்படின்னு சொல்கிறாரு. அது எங்கெங்கே எங்கே போய் முடங்கி இருக்கோ யாருக்குண்ணா தெரியும். இதை மாதிரி அப்பப்போ ரெய்டு வந்தால் தாங்க, எல்லா இடத்துலையுமே வந்தால் தான் நல்லாயிருக்கும். இது அப்புறம் சொல்கிறார், சரி கான்ட்ராக்டரை மாற்றுங்க. ஆ மாற்றிடலாம் சார் அப்படின்னு. இதுக்கு முன்னே ஒரு ஹாஸ்பிட்டலில் போனாங்க, அங்கே கூட இப்படி தான் அந்த ஆர்ஓ வாட்டர் வச்சுருக்காங்க, அதுக்கான வச்சுருக்காங்களே தவிர தண்ணி வரல. எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா ஆர்ஓ வாட்டர் வைக்கிறது. இதை மாதிரி சொன்ன எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ எங்கள் ஏரியாவுக்கு வாங்க, எங்கே எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இந்த குறை இருக்குங்க. இவர் கண்டிப்பாக தயவு செஞ்சு திடீர் திடீர்னு போகணும். இவர் போகணுங்கிறது எங்கள் காஞ்சிபுரத்தில் கூட எங்கள் எம்எல்ஏ போனார், எழிலரசன் போனார். போயிட்டு சும்மா செம்ம ரைடு விட்டார். போனால் ஒன்றுமே இல்லை. அங்கே பிரசவ வார்டுக்குள்ளே போனார். போனால் அந்த குழந்தை பிறந்தவங்கள கீழே படுக்க வச்சுருக்காங்க. எங்கேயா ஏன் என் பெட்டில் படுக்க வைக்கலன்னு கேட்டால் ஆ ஊன்றாங்க. இவர் சொன்னார், கொரோனா பீரியடில் ஒரு 200 பெட்டு வந்ததில்ல, அதெல்லாம் எங்கேன்னு கேட்டால் அது நோ ரிப்ளை. அது மாதிரி ரெய்டு வரணும். நிறைய நடக்குதுங்க. அது சில ஜனங்க சொல்ல முடியல. பணம் இல்லாமல் எந்த வேலையும் நடக்கலைங்க, அது உண்மை. அது வந்து சும்மா சொல்லலாம், எங்கள் ஹாஸ்பிட்டல் இல்லை உன் ஹாஸ்பிட்டல், நீங்கள் வேணால் போய் போகிறோம். ஒரு டாக்டர்கிட்ட எனக்கு ஒரு ஹேண்டிகேப் சர்டிஃபிகேட் கொடுங்க, ஒரு இது பண்ணல, கண்டிப்பாக கம்பல்சரி 200 ரூவா கேட்குறாரு. நம்ம வீட்டாண்டே ஒருத்தருக்கு வாங்கியிருக்கார். அதுதான் கேட்கு. ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் ஆக்சிடெண்ட்டில் கால் வந்து ஒரு சுகர் விரலெல்லாம் எடுத்துட்டாங்க. அவர் போயிட்டு எனக்கு ஹேண்டிகேப் சர்டிஃபிகேட் கொடுங்க சார்னு கேட்டதுக்கு அவர் செக் பண்ணிட்டு உனக்கு 40% தான் தர முடியும்னு சொல்லிட்டு 200 ரூவா கொடுன்னு வாங்கிக்கணும். அதுக்கு ஒரு ஹேண்டிகேப் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காரு. இது மாதிரிலாம் நடக்குது. ஏங்க டாக்டர் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, இந்த 200 ரூவா வச்சு அவங்க வாழ போகிறாங்க. கொஞ்சம் யோசிக்கணும். சரி, நம்மளுக்கு என்னத்துக்கு ஏதோ ஒன்று. அதனால் எனக்கு அவர் ரொம்ப சுகாதார மந்திரி ரொம்ப பிடிக்குது. இப்போது இது மாதிரி ரெய்டு வந்தால் தான் முதல்வன் ஸ்டைலில் வராரு அர்ஜுன்மன். வந்து இம்மிடியட் பனிஷ். அவர் ஃபோன்லேயே சொல்கிறாரு, அவர் வந்து அந்த இடத்துல மாற்றிருங்க, இங்கே மாற்றிருங்க, கான்ட்ராக்டை மாற்றுங்க, கான்ட்ராக்ட் நேமை பிளாக் பண்ணுங்கள். பிளாக் பண்ண, ஏன்னா அவன் எவ்வளோ பணம் வாங்கிட்டானோ யாருக்குமே தெரியும், பணம் போச்சு அவனை கேட்டால் தான் தெரியும். இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும் ஆச்சா. அப்புறம் இன்னொன்று, நேற்றுக்கு அது தான் இப்போ மறுபடியும் சொல்ல போகிறேன். இது வந்து ஆந்திரா மேட்ரு. இது வந்து கொஞ்சம் ஷாக்கான நியூஸ். நேற்று சொன்னேன் இல்லையா, அந்த லட்டை வந்து கொழுப்பு கலக்கிறாங்க, அது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கன்ஃபார்ம் பண்ணி லேப் டெஸ்டிங் வந்து எல்லாம் வந்தாச்சு. அதில் வந்து நான் ஏதோ கொழுப்புன்னு சொன்னேன், அது கன்ஃபார்மாக மாட்டு கொழுப்பான், மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய், அப்புறம் வேறு ஏதோ சம்திங் போடுறாங்க. ஏங்க லட்டு வந்து நீ கொடு, இல்லாட்டி பூந்தி மாதிரி ஏதோ ஒன்று தூளாக கூட கொடுங்க, நான் அள்ளி போகிறோம். ஏன் திருப்பதி லட்டுன்னு என் பேரை வச்சுட்டு, அதுவும் புரட்டாசி மாதம், இப்போ எல்லாம் புரட்டாசி மாதம் நம்ம வந்து ஒரு விரதம் இருக்கிறோம். ஆனால் இவனுக்கு அந்த விரதத்தை விட மாட்டாங்க போல. இதில் வேறு இந்த ஷாக் ட்ரீட்மெண்ட் என்ன தெரியுங்களா சொல்கிறேன் பாருங்க. நம்ம அயோத்தி ராமர் குஜராத்தில் கட்டினோம் இல்லையா ராமர் கோயில், அதில் டன் கணக்கில் லட்டுங்க போச்சு.
எங்கே 1,00,000 லட்டு பேப்பர்லேயே பார்த்தோம், நம்ம நியூஸ்லேயும் பார்த்தோம். 1,00,000 லட்டு திருப்பதி டு அயோத்தி அப்படின்னு போட்டான். அதான் அந்த ராமர் கோயிலுக்கு போச்சுன்னு. அதுக்கு வந்து பேர் என்ன, பிரான் பிரதிஷ்டை விழா, ராமபிரான் நினைக்கிறேன், அதான் பிரான்னு சொல்கிறேன். அதான் பிரதிஷ்டைன்னா அன்றைக்கி தான் கோயில் உருவானது, சிலை திறக்கிற விழா அப்படின்னு போட்டு 1,00,000 லட்டு நாங்கள் ஃப்ரீயாக தரோன்னு விளம்பரம் கொடுத்தாங்க. அந்த லட்டுனுடைய நிலவரம் இப்போ தான் தெரியுது. அதுலேயும் கொழுப்பு கலந்த லட்டு போயிருக்குன்னு சொன்னாங்க, சொல்கிறாங்க. சொல்கிறது சாதாரண ஆள் இல்லைங்க, சீஃப் மினிஸ்டர் சொல்கிறாரு. இப்போத்தி கவர்மெண்ட்டு சொல்லுது, பழைய கவர்மெண்ட்டு மறுக்குது. எது உண்மையோ நம்மளுக்கு தெரியாது. இனிமேல் திருப்பதி போயிட்டு லட்டை பார்த்தா பயமாக இருக்குது. அதோட கம்முன்னு என்வியே சாப்பிட்டு வந்துடலாம் போல. நம்ம எவ்வளோ விரதம் இருந்து போகிறோம், திருப்பதி புனிதமான இடம்னு, அங்கேயே இப்படி பண்ணால் என்ன அர்த்தம்? அதெல்லாம் டூ மச் பாவம். அது பார்ப்போம். சொல்கிறது சாதாரண ஆள் தான், நம்ம வந்து போடான்னு விட்டுடலாம். ஒரு சிஎம்ஏ சொல்கிறாருன்னா கேட்டால் இது அரசியல் பழிவாங்கன்னு சொல்லலாம். அது எப்படி வேணால் சொல்லிக்கலாம். இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த லேப் டெஸ்டிங்கை கொடுத்துருக்கு ரிப்போர்ட், அதான் விஷயம். ஓகே, பார்த்து செய்யுங்க. திருப்பதி லட்டை பார்த்து சாப்பிடுங்க. ரொம்ப எனக்கு லட்டு தள்ளின்னு யார்ட்டையும் சண்டை போடாதீங்க. திருப்பதி போயிருந்தேப்பா ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அப்படியே விட்ருங்க. கொஞ்ச நாள் போட்டோம். அது தரம் வந்து நல்லா இருந்து அது கன்ஃபார்ம் பண்ணி ISI முத்திரை போட்டு இது ஒரிஜினல் லட்டுன்னு வந்தால் மட்டுமே நம்ம வாங்குவோம். ஓகே, பாய்.